அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, முட்டையும் முருக்கங்காயும் போட்டு இங்கே பாருங்க, ரெண்டு முருக்கங்காய் நல்ல முருக்கங்காய் வேண்டி வச்சிருக்கிறோம்.
கொஞ்சம் சவுண்ட
முருக்கங்காய் இதுக்குள்ள இங்கே முட்டை இருக்குது பாருங்க. இதை போட்டு ஒரு பிரட்டெல்லாம் வைக்க போகிறோம். ஓ வித்தியாசமாக என்னென்னா,
வித்தியாசமா என்ன எவரும் இதுவரை இப்படி சமைச்ச மாதிரி நாங்கள் காணையில் முருக்கங்காயும் முட்டையும் ஒரு
தனியாக முருக்கங்காய் குழம்பு வச்சிருக்கணும். கத்தரிக்காய் முருக்கங்காய் போட்டு வைக்கலாம், கருவாடு முருக்கங்காய் போட்டு வைக்கலாம், பிளாக்கோட்டை முருக்கங்காய் போட்டு வைக்கலாம், பைத்தங்காய் முருக்கங்காய் போட்டு வைக்கலாம்.
ஓ ஓ
ஆனால் நாங்கள் இன்றைக்கு போட போகிறது முட்டை.
ம் முட்டை முருக்கங்காய்.
முட்டையும் போட்டு முருக்கங்காயும் போட்டு ஒரு பிரட்டெல்லாம் வைக்க போகிறோம். பாருங்க, எடுத்து வச்சுக்கிற முட்டை ஒன்பது முட்டை கிடக்குது இங்கே பாருங்க, ஒன்பது முட்டை.
ஓ முட்டை முட்டை பாருங்க, இந்த ஒன்பது முட்டை, ஒரு முட்டை கொண்டு வரைக்கும் உடைஞ்சு போச்சு.
ஆ
அப்போ அந்த ஓ அப்போ ஒன்பது முட்டை.
காணும் தானே, இப்போ காணும். அஞ்சு முட்டை என்றாலும் காணும் தானே.
ஓ இப்போ நாங்கள் ஒன்பது முட்டையும் ஏன்டா நாங்கள் அஞ்சு பேர் தானே.
இப்போ முருங்கங்காயும் முட்டையும் தான் போட்டு காய்ச்ச போகிறோம்.
அப்போ ஓ
அப்போ நாங்கள் முருக்கங்காயை கணக்கு கணக்காக தான் வெட்டணும். வேண்டாம், ஆக பெருசாக போட்டோம்னா முட்டையை வந்து கரைச்சிடும்.
ம் ம் ம்
ஓ முட்டையை அவிச்சு போட்டு தான் நாங்கள் முழுமணியாக போட போகிறோம்.
ம்
இப்போ அவிச்சு முழுமணியாக தான் போட போட்டு எடுக்க போகிறோம்.
ம்
ஏன்டா முட்டை வந்து முருக்கங்காயை அதை குத்தி குத்தி பிரித்து போடும். அதால் முருக்கங்காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி இதுக்காக போட்டு காய்ச்ச போகிறோம். வெந்தயம் எல்லாம் போட்டு தான் கொஞ்சம் வித்தியாசமாக சமைக்க போகிறோம். பாருங்க, வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்கு போகலாம். சரி, எங்கட வீடியோ நல்லா இருக்கிறது, ஆனால் இந்த போன் தெளிவில்லை என்ன நல்ல சூப்பர் படங்கள் கூட எல்லாம் போன் தெளிவில்லை இருக்கு.
ம்
சின்ன சின்ன ஓட்டினா தான் சட்டிக்கு நின்று தோலை வாரணும். இந்த பச்சை தோல் வாரணும். ஏன்னா இதில் வந்து சரியான பித்தம் இருக்குன்னு சொல்லினா இந்த தோல் நல்லா வாழ்ந்து தான் முருக்கங்காய் சமைக்கணும். சில பேர் தோலை வாடுறே இல்லை. இப்படி நாங்கள் ஏன் இப்படி ஒரு வெட்டு போடுறாண்டா, இதுக்குள்ள வந்து இந்த தூள்கள் வந்து கறி அந்த மசா இதுகள் வந்து சுவைக்கணும்.
ம் தூள் அவிஞ்சு உ உறிஞ்சும்.
அதுக்காக தான் அந்த ஒரு கீறு போடுறோம், அந்த வெட்டு போடுறது.
ம்
இப்போ பாருங்க, முருக்கங்காயெல்லாம் வடிவா தோலெல்லாம் சீவி போட்டோம். இப்போ பாருங்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். என்னென்னு சமைப்போம் என்று பார்ப்போம் இப்போ. சரியோ? ஆ வாங்கோ போவோம். நீங்களும் இப்போ சேர்ந்து வாங்க எங்களோட சமைக்க. போட்டு இங்கே அப்பா உன்னான மக்குடியை வேற விட்டுட்டேன்.
ஆ சொல்லுங்க.
கட்டிக்க விந்தான இது வந்து சரி.
பிம் பாவிக்க கூடாதல்லோ, அதால விடுறதுல பிம் தான் நல்லா.
ஓ, இயற்கையோடு ஒட்டிய வாழ்க்கை என்னென்னு சொன்னால் பொச்சு தும்பு போட்டு தான் நாங்கள் இந்த ச
நாங்கள் கொச்சும் சாம்பலும் ரிங் பாத்திரம் கழுவுறோம். கேட்கறது என்ன? ஐயோ, உருப்பட்ட வேலை கிடக்குது. இண்டாக்க நகர்னா மப்பு போடுது. சரியே, தள்ளுங்கோடா தள்ளுங்கோடா தள்ளுங்கோடா. ஐயோ, நான் பாருங்கோவன் தண்ணியால எல்லாம் என்ன செய்திருக்கிறேன். இந்த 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 அங்க போ அங்க போ அங்க போ அங்க போ அங்க போ. தண்ணி வைக்கணும் பொறுங்க வா.
மற்றதுக்கு வைக்கணும்.
தள்ளு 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 தள்ளு. அதுக்கு இது இருக்கு. அந்த எவ்வளவு இந்த சட்டி வைக்கிறது இருக்கு. இன்னும் இருக்குதா? அது உங்களுக்கானப்பா கூட இருக்கு. இந்த வாங்க சேர்ந்து வந்து நான் ஏந்தி கொண்டு போறேனோ தெரியா. இவாங்க வளர்ந்த குஞ்சு இந்தா அப்பா பிடிக்கிறா பிடிக்கிறா சாப்பிட்றா சாப்பிட்றா. அதை சாப்பிடு.
தா வெளியில அங்கே என்னதுக்கு வருவோம், வெளியில ஏன் வருவோம், வெளியில ஏன் வருவோம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. பாருங்க பாருங்க, எங்களோட பாப்பா கொஞ்சம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
ம்
கையில கொத்துற கையில கொத்துற குடிக்கிற கையில கொத்துற குடிக்கிற ஓடி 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 இவ்வளோ நாள் சின்ன நாள்.
ம் ம் தேவையான உப்பு போட்டுக்கிறீங்களா? முட்டை.
அது கொஞ்சம் ஒரு சொட்டு உப்பு, அந்த கோது கொஞ்சம்
ம்
எல்லாம் முருக்கங்காய் வரும். மற்றது நாங்கள் இப்போ பாருங்க, சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை இப்போ கழுவி வெட்டி வச்சிருக்கோம், நறுக்கி வச்சிருக்கிறோம் பாருங்க. பச்சை மிளகாய், கொஞ்சம் உள்ளிப்பால் இவ்வளோ போட்டு முதல் இப்போ இதாண்ட போகிறோம். முட்டை அவியட்டு
சரிங்க.
ம்
ரைட்.
பாருங்க. இப்போ அவிச்சு முட்டை எல்லாம் உடைச்சி வச்சுக்கிறோம். கோது நீக்கியாச்சு. இதை பாருங்க,
ம்
சட்டி சட்டி நல்லா காஞ்சி எடுத்து பாருங்க. அடுப்பு நல்லா எரியுதானே?
ம் ஒரு சொட்டு தேங்காய் விடணும் என்ன?
ம் அது சின்ன வெங்காயம் குருணை வெட்டி வச்சுக்கிறோம். இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம் பாருங்க.
ம்
இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம், அதை போட்டு வதக்க போகிறோமா. இதோட உள்ளிப்பல்லு பச்சை மிளகாயம் எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் போட்டு இதோட சேர்த்து சின்ன வெங்காயத்தையோட சேர்த்து இதை வதக்க போகிறோம் பாருங்க. கொஞ்சம் பாருங்க, அடுப்பு இருக்கா நல்லா இதாண்டி விடுங்க. ஒரு தடி கொண்டு வச்சு விடுங்க. விட்டு ஒரு அடிச்சு கொண்டு வைக்கிறீங்க.
ம்
சின்ன அந்த சிட்டாத்துண்டை வைங்க கொஞ்சம் எடுத்து போட்டு வச்சுக்கிற வெந்தயம் போட போகிறோம். கொஞ்சம் வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த வெங்காயத்தோட போட்டு அதையும் சேர்த்து வதக்குவோம். கருவேப்பமில்லை இல்லை இல்லைண்டா அதுவும் போடலாம். அது இல்லையண்டோடைய நாங்கள் போடலை, நீங்கள் இருந்தால் போடுங்க. பாருங்க, சின்ன வெங்காயத்துக்கு இருக்க மதிப்பு இதை பாருங்க. சின்ன வெங்காயம் பாருங்க, அப்படியே தனித்தனியாக அப்படியே கலண்டு கொண்டு வரும்.
ம்
நல்லா வதங்கணும். நல்ல வாசம் என்ன. சின்ன வெங்காயம் வதங்கி வந்துடுது.
ம்
இதோட முருக்கங்காயை நாங்கள் போட போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கி வந்துடுது. இதோட முருக்கங்காயை கழுவி வச்சுக்கிற முருக்கங்காயை போட போகிறோம்.
முருக்கங்காயை நாங்கள் போடுறோம் என்ன?
இப்போ தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இப்போ உப்பை எல்லாம் போட்டுட்டு நாங்கள் பிரட்டி போட்டு மூடி விட போகிறோம். மூடி விட்டு முருக்கங்காயெல்லாம் அவிக்க விட்டுட்டு இதுதான் தூளை போட்டு பாலையும் விடுவோம். அதுக்கப்புறம் அவிஞ்சது நாங்கள் தூளை போட போகிறோம்.
ம்
எடுத்து வச்சிருக்கிறோம் தூள்.
இடித்த கறி மிளகாய் தூள்.
நாங்களே வறுத்து நாங்களே எல்லா சீர்களும் போட்டு வறுத்து இடிச்ச மிளகாய் நல்ல வாசமாக இருக்குது பாருங்க.
ம்
இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற முதப்பாலை விட போகிறோம். முதப்பால் விட போகிறோம் பாருங்க. இது ரெண்டாம் பால். இது நல்லா அணி மூடி விட போகிறோம். நல்லா அந்த தூள் வெக்கு எல்லாம் மாறணும்.
ம்
இதை மூடி விடுவோம். நல்லா அவிஞ்சு கொதிச்சு அவிஞ்சு முடிய முட்டையை போட போகிறோம்.
திருப்பி திருப்பி.
இந்த பழப்புளி பிணைஞ்செல்லாம் வச்சிருக்கிறோம் பாருங்க. எல்லாம் கொட்டையெல்லாம் எடுத்து பழப்புளி வச்சிருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் கரைஞ்சி இருக்கா பார்ப்போம். பாருங்க இப்படி கொதிக்குது, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
பாருங்க. இப்போ பழப்புளியை விட போகிறோம்.
வேற
இப்போ அவிச்சு வச்சிருக்கிற இந்த முட்டையை போட போகிறோம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் இது கொஞ்சம் வத்த விட போகிறோம். கறி நல்லா கொஞ்சம் வத்த விடுவோம், மூடி விட போகிறோம். சரி, ஓகே, நல்லா வத்தட்டுட்டும்.
ம் எப்படி பார்க்கலாம்.
நல்லா புளிப்பா எப்படி நல்லா கொதிச்சிட்டு தானே அந்த மாதிரி பாருங்க எப்படி இருக்குன்னு
ம் ம்
பாருங்க.
ம்
முட்டையும் முருக்கங்காய் குழம்பும் நல்லா சரி, ஒரு புடி சரியா பக்க போகிறோம். வீடியோ குடி நான் புகைக்கு எடுக்கக்கூடாது, அது புகைக்கு அந்த இதாக இருக்கு.
ம் ம் ஆ நல்லா அந்த பச்சரிசி சோறு என்ன?
ஓ, பச்சரிசி சோறும் எனக்கு முருக்கங்காய் முட்டை போட்டு ஒரு கறி, பிரட்டல் கறி.
ம்
நல்லா சூடுதான்
ம்
முட்டை முருக்கங்காய் சோறும் பாருங்க.
ம்
இது ஒரு முட்டை கடி
ம்
சரியா சூடாக தான் கிடக்கு. ஆற விட்டுட்டு
ம்
முட்டை முருக்கங்காய் இதெல்லாம் போட்டு வெந்தயமெல்லாம் போட்டு ஒரு பிரட்டலாக வச்சுனாங்க. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குது. செய்து பார்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குது. அதோட சின்ன வெங்காயத்தை உடைச்சி போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்க. ஒருக்கா முருக்கங்காயம் கடிச்சும் முட்டையும் கடிச்சு சோத்தையும் வச்சுட்டு சின்ன வெங்காயம் கடிச்சு சாப்பிடுங்க. எப்படி சுவையாண்டு நீங்களே சொல்லுங்க. சூப்பராக இருக்குது. அது நீங்கள் செய்து பார்த்து நீங்கள் சாப்பிடாதான் தெரியும். இப்போ நாங்கள் செய்து பார்த்து உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு நல்ல சுவையாக இருக்குது.
வேற முருக்கங்காயெல்லாம் இப்படி அவிஞ்சிருக்காண்டு.
இந்த காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் நாங்கள் இந்த காணொலியை போட்டுக்கிறோம். என்ன கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எவ்வளவு காலம் பெறும்?
ம் கண்ண நாள் போடலை குவிலாரத்துக்கு
ஒரு மாதம்,
ஒன்றரை மாதத்துக்கு மேலே வரும்.
ஒன்றரை மாதத்துக்கு மேலே வரும்.
ம்
எனவே எமது காணொலிக்கு நீங்கள் ஏற்கனவே தந்த ஆதரவை தொடர்ந்து நல்வீர்கள், தொடர்ந்து தரவேணும்.
அது எங்களுக்கு ஒரு சூ எங்கட தெரியலாத ஒரு சூழ்நிலையால நாங்கள் தெரியல.
ஓ ஓ.
இப்போ இனி தொடர்ந்து தருவோம். நீங்களும் எங்கட காணொலிக்கு சப்போர்ட் பண்ணணும். பாருங்க எங்கட வீடியோக்களையும் நல்ல நல்ல சமையல் வீடியோக்கள் வரும். சரி வாங்க, பாய். இப்படி நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. பாய்.